பேதையை மேதையாக்கும் பெருமை மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 84, பேதைமை. சாப்டர் 84, ஃபோலி. நாணாமை, நாடாமை, நாரின்மை, யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். வெட்கப்பட வேண்டியவற்றுக்கு வெட்கப்படாமை, வெற்றிக்குரிய செயல்களை விரும்பாமை, எல்லோரிடத்திலும் சண்டை போட்டுக் கொள்ளும் தன்மை, நல்ல குணங்கள் எதனையும் பேணிக் கொள்ளாமை ஆகிய அனைத்தும் முட்டாள்களின் செயல்களாகும். Shameless, aimless, careless, listless, such are the marks of foolishness. Not feeling shy to the shameful activities, dislikes the successful activities, the tendency to fight with others, fail to maintain good qualities are all the deeds of fools.